என் பெயர் ரம்யா. நான் அன்னை தமிழ் கல்விக் கழகத்தில் ஆசிரியராகவும் குழு உறுப்பினராகவும் பணியாற்றி வருகிறேன். செம்மொழியான தமிழை இலினாயில் வாழும் ஐந்து வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு தமிழ் கல்வி மற்றும் கலாச்சாரத்தை கொண்டு செல்ல தொடங்கப்பட்ட ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் அன்னை தமிழ் கல்விக் கழகம். அமெரிக்க மண்ணில் பிறந்து வளரும் அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு தரமான தமிழ் கல்வி எளிமையாக சென்றடைய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் அதை மற்ற மாநிலங்களில் திறம்பட செய்து வரும் அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்துடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பதினாறு மாணவர்களுடன் இலினாயில் நிறுவப்பட்டது அன்னை தமிழ் கல்விக் கழகம். அதன் பிறகு பெற்றோர்களின் மிகப்பெரிய ஆதரவை பெற்று இப்பொழுது இருநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுடனும் நாற்பத்தி ஐந்து ஆசிரியர்களுடனும் செவ்வனே இயங்கி வருகிறது. மேலும் முன்மழலை முதல் நிலை எட்டு வரையுள்ள அனைத்து நிலைகளையும் எங்கள் பள்ளியில் கற்பித்து வருகிறோம். மேலும் அன்னை தமிழ் கல்விக் கழகம் தொடங்கிய சில ஆண்டுகளிலேயே I S B E, Illinois State Board of Education மற்றும் ஆல்டாவுடன் இணைந்து தமிழுக்கான இருமொழி முத்திரை அங்கீகாரத்தை இலினாய் மாநில அளவில் பெற்றுத்தந்த தமிழ் பள்ளி என்பதை இத்தருணத்தில் நினைவு கொள்வோம். இதற்கு உறுதுணையாக இருந்த அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்திற்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். மேலும் அன்னை தமிழ் கல்விக் கழகம் ஆல்டாவின் அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட தேர்வு மையமாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை எட்டிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமிழில் இருமொழி முத்திரையை பெற்றுள்ளனர். அதேபோல அமெரிக்காவில் வளரும் குழந்தைகளின் சவால்களை புரிந்து அதற்கு ஏற்றாற்போல் பாடத்திட்டம் அமைத்து அதில் ஒவ்வொரு ஆண்டும் புதியவற்றை புகுத்தி இருமொழி முத்திரைக்கு தேவையான அளவு உரைநடை, இலக்கணம், செய்யுள் ஆகியவற்றை கொண்ட சிறந்த பாடத்திட்டத்தை அமெரிக்க தமிழ் கல்விக் கழகம் கொடுத்து வருகிறது. அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்தின் இந்த தன்னலமற்ற சேவை எங்களை போன்ற பள்ளிகளுக்கு தேவை என்பதை உணர்ந்து அதை திறம்பட செய்து வரும் அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்திற்கு எங்கள் மனமார்ந்த நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்துடன் இணைந்து அடுத்த தலைமுறையினருக்கு தமிழை கொண்டு செல்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.